அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சங்கைக்குரியவர்களே, தொழுகை, நோன்பு, ஜகாத் இன்னும் இதர அமல்களுக்கு எவ்வாறு ஷுரூத்கள், அதாவது நிபந்தனைகள் இருக்கின்றதோ, அதே போன்று நாங்கள் கூறியிருக்கக்கூடிய, உறுதி கொண்டிருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமாவுக்கும் சில நிபந்தனைகள் இருக்கின்றது என்பதாக உலமாக்கள் கூறுகின்றார்கள். அவற்றை மொத்தமாக ஏழு என்பதாக கூறுகின்றார்கள். அதில் முதலாவது தான் அல் இல்ம். வணங்கப்படுவதற்கு தகுதியான இறைவன் அந்த அல்லாஹ் மாத்திரம்தான் இருக்கின்றான், அவனை தவிர வேற யாரும் கிடையாது என்ற அறிவை பெற்றுக்கொள்வது. ரெண்டாவது விடயம்தான் அல் யகீன், அதாவது அல்லாஹ் இருக்கின்றான் என்ற விடயத்தை நாங்கள் எவ்வாறு வாயால் கூறினோமோ அதனை உள்ளத்தால் உறுதி கொள்வது. அல்லாஹினுடைய விடயங்களை உறுதி கொண்டு அதில் எந்த ஒரு தடமாற்றமும் சந்தேகம் இல்லாமல் இருப்ப இருக்கிறது. மூணாவது விடயம்தான் அல் கபூல். அல்லாஹ் தாலா என்னென்ன விடயங்களை, என்னென்ன சட்டத்திட்டங்களை எங்களுக்கு தந்திருக்கின்றானோ அந்த விடயங்களை நாங்கள் எடுத்து நடப்பது, அதனை உள்ளால் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்வது. நாலாவது விடயம்தான் அல் இன்கயாத், அதாவது அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொன்ன ஏவல்களை எடுத்து நடந்து விலக்கல்களை தவிந்து கொண்டு அல்லாஹினுடைய கட்டளைகளுக்கு, சட்டத்திட்டங்களுக்கு அடிபணிந்து நடப்பது. ஐந்தாவது விடயம்தான் அஸ்ஸிதுக், அதாவது எந்த விடயங்களை அல்லாஹ் தாலா தந்திருக்கின்றானோ, எங்களுக்கு கூறியிருக்கிறானோ அந்த விடயத்தை நாங்கள் உறுதிப்படுத்துவது, உண்மைப்படுத்துவது, அதில் எந்த ஒரு பொய்யான விடயங்களையும் கலந்து அல்லாஹினுடைய விடயத்தை பொய்ப்பிக்காமல் இருக்கின்றது. ஆறாவது விடயம்தான் அல் இஹ்லாஸ், அதாவது மன தூய்மையாக எந்த விடயத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த அல்லாவுக்காக வேண்டி மாத்திரமே, அதுக்கு அதுக்கு வேற யாரையும் காரணமாக ஆக்கி இவர்களுக்காக வேண்டி அவர்களுக்காக வேண்டி என்பதாக நினைக்காமல் அல்லாவுக்காக வேண்டி மாத்திரம் என்ற அந்த இஹ்லாசுடன் மன தூய்மையுடன் செய்து கொள்வது. இறுதியாக ஏழாவது விடயம்தான் அல் மஹப்பா, அதாவது அல்லாஹ்வினுடைய மஹப்பத்தை உள்ளத்தில் எடுக்க முயற்சி செய்வது. இதற்காக வேண்டி மிக முக்கியமான ஒரு விடயம்தான் அல்லாஹ்வினுடைய மஹப்பத்தை நாங்கள் உள்ளத்தில் பெற வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமான விடயம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்தை பெறுவதற்கு முயற்சி செய்வது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின் கூறினார்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் என்னை நேசியுங்கள், என்னை பின்பற்றுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த ஏழு விடயம் கலிமாவினுடைய நிபந்தனை என்பதாக உலமாக்கள் கூறுகின்றார்கள். வல்லாஹு அஅலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.